ஹாய் வெஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது மதுரை திருமங்கலம் ஆட்டு சந்தை, பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒரு ரெண்டாயிரம் கடை வந்துருந்துச்சுன்னா ஒரு ஐயாயிரம் மக்கள் வந்திருந்தாங்க. நல்ல கூட்டம். எங்கெங்கே எந்தெந்த கடை இருக்குதுன்னு பார்க்கக்கூட முடியல, அந்த மாதிரி சரியான கூட்டம்.
பாய், இந்த வெள்ளை ஊட்டி என்ன ரேட்டு சொல்லுதியோ?
வெள்ளை குட்டி நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறோம்.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஒரு முப்பத்தொம்பது ரூபானா கொடுத்துடலாம்.
அந்த கருவா?
கருவா நாலு பல்லு, முப்பது ரூபா சொல்லுதோம்.
ஆ,
ஒரு இருபத்தெட்டு ரூபானா கொடுத்துடலாம்.
இந்த கண் கருப்பு?
கண் கருப்பு ஆறு பல்லு, முப்பத்தி மூணு ரூபா சொல்லுதோம்.
ஆ,
ஒரு இருபத்தெட்டு ரூபானா கொடுத்துடலாம்.
அதே மாதிரி இன்றைக்கி நல்ல விலை, நல்ல விலைக்கு தான் எல்லா கடாய்களும் முடிஞ்சு போச்சு. அழகான பொருள்களுக்கு எப்போதுமே விலை இருக்குது. கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு பண்ணி தான் வாங்கிட்டு போகிறாங்க. அழகான பொருள் எல்லாமே நல்ல விலை தான் போகுது.
என்ன ரேட்னா இது? இந்த கடை என்ன ரேட்னா வருது? விலை சொல்லுங்க. விலை விலை என்ன ரேட்டு கொடுக்கு? என்ன விலை? ம், என்ன விலைனா கடைசியாக கொடுக்கலாம்? நீ சொல்லுங்க, கடைசியாக என்ன ரேட்னா கொடுக்கலாம்? கடைசியாக என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
இந்த வாரம் சந்தையில் வீடியோ எடுக்கிறதே பெரிய பாடாக இருந்துச்சு. வீடியோ எடுக்க முடியல, உள்ளே நடக்கக்கூட முடியல, அந்த மாதிரி கூட்டம். இவ்வளோ கூட்டத்துலேயும் கொஞ்சம் சில பேர்கிட்ட விலை கேட்டு வீடியோ எடுத்திருக்கோம். நல்ல நல்ல பொருள் நிறையா வந்துருந்துச்சு. நிறைய பொருள்களை வீடியோவில் காட்ட முடியல, காரணம் கூட்டத்தினால சரியாக நம்ம வீடியோ எடுக்க முடியல. கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நல்ல நல்ல பொருட்கள்லாம் முடிஞ்சு போயிடுது. கொங்கு நிறையா வந்துருந்துச்சு. கொங்குக்கு நல்ல விலை இருக்குது. இதில் இருக்க கொங்கு எல்லாமே முப்பது ரூபாய்க்கு மேலே தான் முடிஞ்சிச்சு. கூட்டம் சரியான கூட்டம்.
நல்லா அழகாக கண் கருப்பு. முப்பத்தஞ்சு ரூபா ஃபைனலாக கேட்டாங்க. எல்லாம் நல்ல சைஸ், அன் சைஸு பொங்கு. நாலு புல், ஆறு புல், கெடப்புல். கெடப்புல்ல ஒன்று தான் இருந்துச்சு. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். எப்படியும் பார்க்கலாம். நம்ம ரெகுலராக இனிமேல் சந்தை வீடியோ எல்லா வாரமும் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கம் போல் திருப்பூர், கோயம்புத்தூர் கூட்டம் தான் அதிகம். தென்காசி, கடையநல்லூர் இங்கேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்ல கூட்டம், நடக்கக்கூட முடியல, அப்படி தான் இருக்குது சந்தை நிலவரம். இந்த வாரமே இப்படின்னா அடுத்த வாரம்லாம் இதுக்கு மேலே பயங்கரமாக இருக்கும். வீடியோ எப்படி எடுக்கிறதுனே தெரில. ஏன்னா இவ்வளோ கூட்டம் இருந்தால் கடை எங்கெங்கே எந்த கடை எதுவும் செலெக்ஷன் பண்ணி வாங்க முடியாது. நம்ம எந்த கடை பார்த்துருக்கும் போது பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த கடை விட்டுட்டு அடுத்த கடை பார்க்க போனால் அதுக்குள்ளே இந்த கடை விற்றுரும். அப்படி தான் இந்த இந்த வாரம் சந்தை அப்படி தான் இருந்துச்சு. வெள்ளாடு பக்கம் இந்த வாரம் போகவே முடியல. வெள்ளாடுலாம் சரியான கூட்டம் அங்கெல்லாம்.
கிடாவோட ஆள் தான் அதிகம். என்ன ஆ நடக்கவே முடியல.
கடாயை காட்டி ஆள் அதிகம்.
என்ன விலைவாசி வருது? கொடுக்குற விலைனா பல்லு
உள்ளே இருக்க முடியல, ரொம்ப இதாகிடுச்சு. அதான் கொஞ்ச நேரம் வெளியே வந்தாச்சு. வெளியே நிறைய கிடாக்கள் போட்டிருந்தாங்க. வெளியே கொஞ்சம் காற்றோட்டமாக இருந்துச்சு. உள்ளெல்லாம் அந்த மாதிரி நிற்கவே முடியல, சவதி வேறு நிறையா.
என்ன ரேட்னா வருது? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
அதே மாதிரி இத்தனை வாரம் நான் வந்ததில் இந்த வாரம்தான் பக்ரீத் வியாபாரம் தரமான சூடு பிடிச்சதுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வியாபாரமும் தீர்ந்து போச்சு. இந்த வாங்குறதுக்கு ஆர்வமான மக்கள் நிறையா வந்திருந்தாங்க. இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது. அதில் எப்படி இருக்குமோன்னு தெரில கூட்டம். அடுத்த வாரம் இதோட பயங்கரமாக இருக்கும் வியாபாரமும் கூட்டமும். அது கன்ஃபார்ம் தெரியும். விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த வாரம் நல்ல விலையாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்த வாரம் தான் விலை கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் லாஸ்ட்டு வாரம். நல்ல சைஸ் இந்த குரும்பு போன வாரமும் வந்துச்சு, விற்காம கொண்டு போயிட்டாங்க. இந்த வாரமும் கொண்டு வந்திருக்காங்க. முப்பது ரூபா இந்த கண்கருப்பு முப்பது ரூபா கேட்காங்க. நம்ம வாங்க உள்ள பார்க்கிங்கில் போய் பார்ப்போம் எவ்வளோ கடாய்கள் வெளியே ஏறுது. இது எல்லாம் வந்து பார்க்கிங்கில் வந்து வெளியூர் போகிற கடாய்கள். அதில் போய் பார்த்தா தெரியும் வண்டிலாம் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு. எல்லா வண்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க. ஒவ்வொரு வண்டியும் ஒவ்வொரு ஊர் போகிறது. திருப்பூர், கோயம்புத்தூர், தென்காசி, சிவகாசி, திருநெல்வேலி, கடையநல்லூர், எல்லா ஊர் வண்டியும் வரிசையாக நிற்கும். இது வந்து நம்ம ஊர் திருநெல்வேலி வண்டி. இது கொங்கு நல்ல சைஸாக பிடிச்சி போட்டிருக்காங்க.
இது தென்காசி வண்டி. தென்காசி வண்டி ஃபுல்லாகிருச்சு. தென்காசியிலேருந்தே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு அஞ்சு வண்டி வந்திருக்கும். இதெல்லாம் நல்ல தரமான கிடாய்கள், கை வளர்ப்பு கிடாய்கள், நல்ல சைஸு.
ஒரு இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்களா? கறி ரேட்டுக்கு வாங்கியிருக்கியா?
கறி ரேட்டு தான். நான் எல்லாமே கறி ரேட்டு தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்.
அழகுக்கு தான்.
ஆட்டுக்கடையை கொண்டு போய் இது நல்லா இருக்கு. அதுக்கு இது பரவாயில்ல. என்ன என்ன ஜோடி என்ன விலை? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ரெண்டு கிடா, ரெண்டு கிடா சரியான கிடாயா.
என்ன ரேட்டு சொல்லுதீங்க? என்ன ரேட்டு சொல்லுதீங்க?
எண்பத்தஞ்சு ரூபா.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
எழுபது ரூபா கொடுத்து
எழுபது ரூபானா கொடுத்துடலாம்.
பாரியா பாரியா பாரியா, சரியான செம்பிளி கிடாயா, நாலு பல்லு கிடாயா. பாரியா, நாலே பல் தாய், நாலே பல் தாயா. கலர் தே, கலர் தே காசு.
நல்ல சரியான கடாவா இருக்கா பாய்? கறியை முப்பத்தஞ்சு கிலோ இருக்குமே. ரெண்டு பல்லு இன்னும் ஃபுல்லா போடல. என்ன விலை சொல்லுங்க? முப்பத்தி ஏழு. என்ன ரேட்னா கொடுக்கலாம்? முப்பத்தி நாலுனா கொடுத்துடலாம். நல்ல அழகு, நல்ல கலரு, நல்ல திக்கு. இது என்ன விலைன்னா வருது? அறுபது ரூபானா கொடுத்துடலாம்.
இந்த வார வீடியோ அவ்வளோதான். அடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு ஒரு கடா லாஸ்ட்டாக காட்டுறதுக்கு வச்சுருக்கேன். இந்த கடா வந்து திருநெல்வேலிக்கு வந்து முடிஞ்சிருக்கு. நல்ல சைஸு, நல்ல நெட்டு, நல்ல அழகான கடா. இது வந்து டெலிவரிக்கு போகுது. டைரெக்டாக பார்ட்டி வாங்கியிருக்காங்க. எப்படியும் ஒரு ஐம்பது ரூபா இருக்கும் இந்த கடா. மினிமம் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். நல்ல சைஸு.